பொள்ளாச்சி அருகே உள்ள வடுகபாளையம் ரயில்வே கேட் மீண்டும் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறக்கப்பட்டதால் திமுகவினர் மற்றும் பொதுமக்கள் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். பொள்ளாச்சி பாலக்காடு சாலையில் கடந்த ஆட்சியில் மேம்பாலம் அமைக்கப்பட்டது. அப்போது மாற்றுப்பாதை இல்லாததால் மக்கள் வடுகபாளையம் ரயில்வே கேட் வழியாக சென்று வந்தனர். ஆனால் கடந்த 5ஆம் தேதி ரயில்வே நிர்வாகம் இந்த கேட்டை மூடியது. இதனால் அவ்வழியே உள்ள 16 கிராமங்களின் சாலை இணைப்பு துண்டிக்கப்பட்டது. குறிப்பாக முத்தூர், தாளக்கரை, நலிகவுண்டம்பாளையம் போன்ற கிராமங்களுக்கு செல்ல முடியாமல் மக்கள் தவித்தனர். 2 கிலோமீட்டர் சுற்றி தங்களது கிராமங்களுக்கு பொதுமக்கள் செல்லும் நிலை ஏற்பட்டது. இதையடுத்து பொதுமக்கள் மற்றும் நகராட்சி வார்டு உறுப்பினர்கள் சார் ஆட்சியர், மாவட்ட ஆட்சியர் மற்றும் பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமியிடம் ரயில்வே கேட்டை மீண்டும் திறக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். இதன் பின்னர் பாராளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி ரயில்வே துறை அமைச்சரை சந்தித்து ரயில்வே கேட்டை மீண்டும் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவர வேண்டும் என்று வலியுறுத்தினார். இதையடுத்து ரயில்வே துறை ரயில்வே கேட்டை திறக்க முடிவெடுத்தது. இதனால் மகிழ்ச்சியடைந்த பொள்ளாச்சி நகர திமுக செயலாளர் நவநீத கிருஷ்ணன் தலைமையில் திமுகவினர் மற்றும் பொதுமக்கள் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
கடந்த அதிமுக ஆட்சியில் பொள்ளாச்சி வடுகபாளையம் பொதுமக்கள் வசதிக்காக ஒரு ரயில்வே மேம்பாலம், பொள்ளாச்சியிலிருந்து வடுகபாளையத்தை இணைக்கின்ற ரயில்வே மேம்பாலம் பாலக்காடு சாலையில் கட்டப்பட்டது. பாலக்காடு சாலையில் கட்டப்பட்ட அந்த ரயில்வே மேம்பாலம் அப்பொழுதே பல்வேறு பல்வேறு கேள்விகளுக்கு ஆளாக்கப்பட்ட ரயில்வே மேம்பாலம் அது. ஏனென்றால் ஒரு தனியார் கல்லூரிக்கு வேண்டி மேம்பாலத்தை குறுக்கியும், தனியார் கல்லூரி வசதிக்காக வடுகபாளையம் பகுதியின் மேம்பாலத்தை பாலக்காடு ரோட்டில் நீட்டியும் அப்பொழுது முறைகேடாக அந்த பாலம் கட்டப்பட்டது என்று பல்வேறு தரப்பினர் அப்போது தெரிவித்து வந்தனர். அப்போது இவர்கள் அதிமுக ஆட்சியில் பாலக்காடு ரயில்வே மேம்பாலம் கட்டப்பட்டு அந்த அதிமுக ஆட்சியிலேயே பாலக்காடு மேம்பாலம் ரயில்வே மேம்பாலம் திறக்கப்பட்டது. திறக்கப்பட்ட பொழுது இந்த வடுகபாளையம், தாளக்கரை மற்றும் முத்தூர் போன்ற பகுதிகளுக்கு செல்லக்கூடிய சாலை முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டது. இவர்கள் கடந்த மாதம் 5ஆம் தேதி வரை இந்த ரயில்வே கேட் பகுதியை மட்டுமே மாற்று வழியாக உபயோகித்து வந்தனர். இத்தகைய சூழ்நிலையிலே கடந்த 5ஆம் தேதி ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் ரயில்வே நிர்வாகம் போட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின்படியில் கடந்த 5ஆம் தேதி இந்த ரயில்வே கேட்டையும் மூடிவிட்டு அனைத்து மக்களையும் பாலத்தை உபயோகப்படுத்த சொன்னார்கள். இதனால் கிட்டத்தட்ட 10,000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் தூரம் சுற்றி அவசர காலத்திற்கு ஆம்புலன்ஸ் வழியில் போக முடியாமல் பள்ளி குழந்தைகள் போக மிகவும் சிரமத்துக்குள்ளாகினர். இந்த சிரமத்தை உணர்ந்து இப்பகுதியினுடைய நகரமன்ற உறுப்பினர்கள், பொதுமக்கள் அனைவரும் நமது நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் கே ஈஸ்வரசாமி அவர்கள் முறையிட்டதன் பேரில் அண்ணன் கே ஈஸ்வரசாமி அவர்கள் மாவட்ட ஆட்சியரிடமும் ரயில்வே துறை அமைச்சர் திரு அஸ்வினி அவர்களிடம் முறையிட்டதின் பேரில் இந்த ரயில்வே கேட்டை மீண்டும் திறந்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வழங்க மேலிடத்திலிருந்து உத்தரவிட்டதின் பேரில் மாவட்ட ஆட்சியர் ரயில்வே பாலத்தை திறந்து வைத்துள்ளார். இந்த உத்தரவிற்கு பாடுபட்ட எங்களது நகரம் நாடாளுமன்ற உறுப்பினர் அவருக்கும் இத்தருணத்தில் நன்றிகளை தெரிவித்து எங்களது தமிழக முதல்வருக்கும் இத்தருணத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். கடந்த 5ஆம் தேதி பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக பொதுமக்கள் பயன்பாட்டில் இருந்த இந்த ரயில்வே கேட் மூடப்பட்டது. அதிலிருந்து பொதுமக்கள் பல்வேறு இன்னல்களை அனுபவித்து வருகின்றனர். இதை உணர்ந்து மனு கொடுத்ததில் எங்களது பாராளுமன்ற மேற்பார்வையில் இந்த ரயில்வே கேட் இன்று மாவட்ட ஆட்சி உத்தரவு பேரில் திறக்கப்பட்டது. ரயில்வே கேட் திறக்கப்பட்டதை நாங்கள் எங்கள் கழக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் இப்பகுதியினுடைய உள்ளாட்சி பிரதிநிதிகள் இணைந்து நாங்கள் பட்டாசு வெடித்து பொதுமக்கள் இனிப்புகள் வழங்கி கொண்டாடி பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு மீண்டும் இந்த ரயில்வே கேட் திறந்துள்ளதை வரவேற்கிறோம். இது பொதுமக்கள் 2 கிலோமீட்டர் தூரம் சுற்றி வருவதை பெரிதும் சுலபமாக்கும்.